கலெக்ஷன்ஸ் நல்லா இருக்கு ரேட் அஃபோர்டபுளா இருக்கு மேரேஜ் கலெக்ஷன் சாரீஸ் எல்லாம் நல்லா இருக்கும் ட்ரெஸ் கலெக்ஷன் நல்லா இருக்கு வீரவன் ஸ்டோர்ஸ் உஸ்மான் ரோட் டி நகர் சென்னை மற்றும் தூத்துக்குடி தொட்டு தொட்டு பாக்குறான் எழுதி வச்சுக்க அவன் பிள்ளை இங்க நிக்கிறேன் ஒரு நாள் இதே ஆட்டத்தை நான் காட்டுவேன் உனக்கு இதே ஆட்டத்தை நான் காட்டுவேன் தம்பி போடு என்னாச்சு உன் உடன் பிறந்தானுக்கு நீ பெற்ற பிள்ளைக்கு எனக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு என்னுடைய ராணுவம் என்னை காப்பாற்றல என் மக்களை என் கடலை காப்பாத்தல நீ கோஸ்ட் கார்டு போட்டது வேஸ்ட் கார்டு ஆயிடுச்சு உன்னுடைய ரோந்து படை உன்னுடைய கடலோர படை எல்லாம் பத்தல இப்ப பிரபாகரமாக என்ன செய்ற நெய்தல் படை என்ற ஒன்றை காட்டுறேன் படை பாத்துக்க இந்த நெய்தல் படை காட்டுறேன் இந்த நெய்தல் படை எல்லாம் சொல்லுவான் என்ன நெய்தல் படுறேன்னு போடா நீ ஆத்தால அக்கா தங்கச்சி சாகிறத தாலி இருக்கிறத வேடிக்கை பார்த்த நான் வந்து இருக்கிறது என் அக்கா தங்கச்சி தாலி இருக்கிறது இல்ல தாலி அறுத்தவன் தலைய இருக்க வர்றேன் நீ இந்த சேத்த மயிரெல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்க இங்க பாரு இங்க பாரு நெய்தல் படை காட்ட பல ஆயிரக்கணக்கில் மீனவர்களை எடுக்கிறேன் எங்க வேற யாருக்கும் மேல இல்ல நெய்தல் படையில மீனவர்களுக்கு கல்வி தகுதி எல்லாம் கேட்கல படகோட்ட தெரியுமா நீச்சல் தெரியுமா வா படைக்கு பயிற்சி கொடுக்குறோம் எவ்வளே உலகத்தில் சிறந்த பயிற்சி கொடுக்குறோம் கருவிய கையில கொடுக்குறான் போடா மீன பின்னாடியே போடா அவன் தொட்டா தூக்குறான் சர்வதேச பிரச்சனையா மாத்திரண்டா இன்னைக்கு இந்த இடத்துல இருந்து கத்திர மகனை யாரும் கணக்கில் எடுக்கல கூண்டுக்குள் இருந்து இந்த சேவல் கூவதால் நீ கணக்கில் எடுக்கல கூற மேல ஏறி ஓலகம் என்னை திரும்பி பார்க்கும் இதே பிரச்சனைக்கு என்கிட்ட பேச நீ வரு மகன் வச்சுக்காரு உனக்கு ஒரு திமிர் வரணும் ஒரு நாள் உண்மையிலே யார் தெரியுமாடா நம்ம உலகத்தின் முதல் கடற்படை கண்ட அரசேந்திர சோழனின் பேரனும் பேத்த கடல் படை கண்ட வீரன் பிரபாகரனின் பிள்ளைகள் ஏய் இன்னைக்கு அது இந்திய பெருங்கடல் வாங்கி அது சோழன் சோழன்டா படகோட்டி விளையாடிட்டு பாட்டேன் அரசேந்திர அவன் பிள்ளைகளடா நம்ம கற்றமிடா நெய்தல் படைய இப்ப என்ன தெரியுமா அம்மாவோட கொஞ்சம் பேசிக்கிறேன் அம்மா எங்கள் கடல் அம்மா உன் பிள்ளைகள் எங்களின் உன் பிள்ளைகள் எங்களின் பிழை பொறுப்பாயா தாயே பிழை பொறுப்பாயா நீ எங்களுக்கு உப்பு தந்தாய் உணவு தந்தாய் உயிர் காற்றாய் மூச்சும் தந்தாய் ஒப்பிட்டவரை உள்ளளவு நினை என்றோம் ஒப்பிட்டு உணவு தந்த உயிர் தந்த உன்னை உயிராக போற்ற மறந்தோம் அம்மா மன்னிப்பாயா மன்னிப்பாயா முத்து தந்தாய் பவளம் தந்தாய் சத்து சத்துள்ள மீன்கள் வகை வகையாய் வாரி தந்தாய் நண்டு தந்தாய் ஆமை தந்தாய் சுறா எரா எல்லாம் தந்தாய் என்னென்னவோ அள்ளி தந்தாய் எண்ணி சொல்ல ஒன்றா ரெண்டா என் தாயே என் தாயே நீ மழையா எங்களுக்கு குடிக்க நீர் தந்தாய் உன்னை குப்பை மேடாக்கினோம் குளிக்க நீர் தந்தாய் நாங்கள் குளித்தோம் உன்னை அழுக்காக்கணும் என் அம்மா உன்னை உயிராய் போற்ற மறந்தோம் அம்மா பாரு அவதான் எல்லாம் தந்தா வகை வகையா மீன் தந்தா நண்டு தந்தா ஆம தந்தா சொரா எறா எல்லாம் தந்தா சொல்றதுக்கு ஒன்னு ரெண்டு இல்லடா எல்லாம் தந்தா என்னென்னவோ தந்தாய் தாயே உன்னை நாங்கள் மறந்தோம் மன்னிப்பாயான்னு கேட்கிறான் நீ மழையாய் வந்து குடிக்க நீர் தந்தாய் உன்னை குப்ப மேடாகுனா ஆக்கியிருக்கம் பாரு குளிக்க நீர் தந்தாய் குளித்தோம் ஒன்ன அழுக்காக்கிட்டான் இந்த வாரி எப்படி அழுக்காக்கியிருக்கேன் பாரு பாரு பார் பார் இது என்ன சொல்றான் இந்த செழிக்க அருவியாய் ஆராய் ஓடையாய் ஓடி வந்தாய் ஆலைக்கழிவையும் சாயக்கழிவையும் அதில் கலந்து உன்னை சாக்கடை ஆக்கினோம் தாயே சாக்கடை ஆக்கினும் பாத்துக்க என்ன படம் பார்த்து படம் பார்த்து போனா இந்த படம் பார்த்தா திருந்து அன்னையே அன்னையே நீ அமுத பாலூட்டினாய் அதை அறிந்தே அந்த பாலை கொண்டே உன் வாயிலே நாங்கள் நஞ்சை ஊற்றினோம் எப்படி நஞ்சை ஊற்றிருக்கா டேய் டேரா மனிதனை மனிதனே அழிக்க ஆயுதங்கள் பல செய்தோம் அணுகுண்டுகளும் செய்தோம் அது வெடிக்குதா இல்லையா என்று என் அம்மா உன் மேலே வீசித்தான் சோதனை செய்தோம் எது செஞ்சாலும் கர்மம் முடிச்சமே வெடிக்குதானே தான் போடுவான் இந்த பாரு இந்த பாப உன்னை சும்மா விட பாரு உன் நெஞ்சில் வீசித்தானே சோதனை செய்தோம் தாயே ஆறு வறண்டது ஏறி வறண்டது குளம் வறண்டது குட்டை வறண்டது கண்மாய் வறண்டது கால்வாய் வறண்டது தாயே என் கடலம்மா நீ வறண்டால் என்னாவோம் என்று எண்ணி பார்க்க மறந்து விட்டோம் தாயே மன்னிப்பாயா உன் மக்களை மன்னிப்பாயா பாரு அவ வரண்டா என்ன ஆகும்னு யோசிச்சுக்க உன் மக்களை மன்னிப்பாயா தாயே என் அம்மா கடலம்மா மன்னிப்பாயா கரையிலிருந்து பார்த்தால் கண்ணு கெட்டினவரை கண்ணுக்கு வெறும் தண்ணீர் தான் தெரிகிறது அம்மா ஆனால் உனக்குள் எத்தனை கோடி உயிரினங்கள் இருக்கிறது என்பது எவர்கண்ணுக்கு தெரிகிறது தாயே எவர் கண்ணுக்கு தெரிகிறது நூறு கோடிக்கு மேலே நூறு கோடிக்கு மேலே உயிரினங்கள் நமக்கு அது இது என்ன சொல்றாங்க நபிகள் ஒரு போல எல்லா வளங்களையும் அள்ளி தருகிறாய் எங்களுக்கு என்று இறைதூதர் நபிகள் நாயகம் சொல்றாரு ஒரு அருளாளரை போல கடல் நமக்கு அதனால தான் அதுக்கு பேர் என்ன கருணை கடல்னு பேர் அடுத்து என்ன கொந்தளிக்கிற அலை அது இறைமகன் இயேசுக்கு இயேசுவின் ஒற்றை சொல்லுக்கு கட்டுப்பட்டு அது நடந்து செல்ல பாதை கொடுக்குது நடந்து செல்ல பாதை கொடுத்தவள் பிறகு நம்பிக்கையோடு ஆழ்கடலில் வலையை வீசு என்று தன் அருமைச் சீடன் சீமோனுக்கு தேவகுமாரன் சொன்னதை கேட்டு கருணை பாரு கணக்கில்லாத மீன்களை அள்ளி தந்த கருணை கருணை மாதா நம்முடைய கடல் அன்னை அன்று அன்று உன்னை கடந்து அமிழ்தத்தை எடுத்தான் எங்கள் பரந்தாமன் அன்று கடல் தாயே உன்னை கடந்து அமிர்தத்தை எடுத்தான் எங்கள் பரந்தாமன் இன்று உன் நுரையீரலை கொடைந்து இந்த பேராசை பேய்கள் நீத்தேன் ஈத்தேன் எடுத்து கெடுக்கிறார்கள் அம்மா கெடுக்கிறார்கள் அன்று உன்னை கடந்து சென்று உலகின் பல்வேறு நிலப்பரப்புகளை வென்று பேரரசை அமைத்தான் எங்கள் பெரும்பாட்டன் அரசேந்திரன் அவன் பேரன் அவன் பேரன் எங்கள் தலைவன் அன்னையே உன் மடியில் நின்று புறபாகரன் என்ற பெருமரவன் உன் மடியில் நின்று படை படைகட்டித்தானே என் மண்ணையும் மக்களையும் மானத்தையும் காத்து நின்றான் காத்து நின்றான் அவன் கடல் கண்டு நம்முடைய மண்ணையும் மானத்தையும் மக்களையும் காத்து நின்றான் தாயே உன் அன்பு பிள்ளைகள் இன்று கரையோரம் நின்று அவன் பேர பிள்ளைகள் அவன் பிள்ளைகள் உன் மக்கள் கரையோரம் நின்று கலங்கி நிற்கிறோம் தாயே கலங்கி நிற்கிறோம் வாழ வேட்டைக்கு வெறி ஆலையும் இந்த வல்லாதிக்க வல்லூர்களிடம் இருந்து உன்னையும் இந்த மண்ணையும் காக்க கூட்டாண்மை கொள்ளையர்கள் கார்பரேட்டு முதலாளிகள் கூட்டாண்மை இருந்து இந்த நாட்டையும் மக்களையும் என் மண்ணையும் மக்களையும் காக்க வழி இல்லையே என்று உன் கரையோரத்தில் கலங்கி நிற்கிறோம் தாயே வழி இல்லையே என்று கலங்கி தவித்து நிற்கிறோம் தாயே என் அம்மா என் அம்மா கடலம்மா இந்த பிள்ளைகள் செய்த பெரும்பிளையை பொறுப்பாயா ஒன்றுதான் சொல்லத் தோன்றுகிறது என் அம்மா அன்றைக்கு நீ அந்த ஒற்றை ஒற்றை உயிர் ஒற்றை செல் உயிரான அந்த உயிரை நீ பிரசவிக்கலை பிறப்பிக்கவில்லை என்றால் உலகத்தில் இத்தனை பிரச்சனைகள் உனக்கு வந்தே இருக்காதே தாயே அந்த ஒற்றை செல் உயிரினத்தை இந்த தாய் அன்று பிரசவிக்காமல் பிறப்பிக்காமல் இருந்திருந்தால் அவளுக்கு இத்தனை பிரச்சனை வந்திருக்காது அதனால் என் அம்மா கடலம்மா உன்னை காக்க இந்த மண்ணை காக்க உன் பிள்ளைகள் உன்னிடத்தில் வந்து நிற்கிறோம் அம்மா ஆதி நீயே எங்கள் ஆளி தாயே சூழ் உலகு காப்பதே அழகு என்று உன் பிள்ளைகள் உன் கரையில் நின்று கலங்கி நிற்கிறோம் அம்மா உன்னையும் இந்த மண்ணையும் மக்களையும் காப்பாற்றுவதற்கு வலிமையை தா வலிமையை தா வாழி ஆழி எங்கள் ஆதி தாயே ஆளி தாயே வாழ்கனி வாழ்க நீ வாழ்க கடல் வளம் காப்போம் மீனவர் வாழ் உரிமையை பாதுகாப்போம் மண்ணையும் மக்களையும் மீட்க காக்க இருபத்தி ஆறு தேர்தலிலே களத்திலே மூன்று மடங்கு வெறியோடு களத்திலே நிற்போம் உறுதியாக வெல்லுவோம் இதை உலகிற்கு சொல்லுவோம் நம் இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை இனம் ஒன்றாவோம் இலக்கை வென்றாவோம் தமிழ் தாய் வாழ்க தலைவர் பிரபாகரன்